அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு 2025 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 31 நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும், எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின்படி இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல. இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா 18ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து சிம்மமனையில சுக்கிரன் கேது இணைவுங்கிறது இருக்கும். அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியாமனையில இருக்கும். துலாம் ராசியில செவ்வாய் தனிச்ச நிலையில சஞ்சாரம். அடுத்து கும்பமனையில ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் 2ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாவார். கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய் சூரியன் புதன் 3 கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும். அடுத்து 8ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னியாமனையில நீச்சமாவார். அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து 27ஆம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாத முற்பாதி கொஞ்சம் சாதகமான நிலையில தான் இருக்கும். பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி சிறப்பா உங்க பணிகளை செய்வீங்க. உங்க உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இப்படி எல்லாமே முதல் 10 நாட்களுக்கு ஓரளவுக்கு சுபத்துவமாவே போகும். ஆனா 10ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் சுமாரான நிலை இருக்கும். முதல்ல 7ஆம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதத்துல நீச்சமாறார். 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு வர்றதே சுமாரான அமைப்பு தான். அதுலயும் நீச்சமாறார். அதனால இந்த நேரத்துல வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். திருமணமானவர்களா இருந்தா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து முக்கியமா பார்க்கறது திருமண முயற்சி. திருமணம் ஆகாம இருக்கவங்க இந்த மாதத்துல திருமண முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது திருமண முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல. 7ஆம் இடம் வீக்கா இருக்கிறதுனால இந்த மாதத்துல பெரிய அளவுல சாதகமான நிலை இல்லை. பொருத்தமில்லாத சில ஜாதகங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், சமூக வட்டம், உங்க உறவினர்கள், சுற்றத்தார்கள், உங்களை சுற்றி இருக்கவங்க, இவங்க கிட்டலாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. இவங்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சண்டை சச்சரவு, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல தனி அக்கறை செலுத்துறது நல்லது. ஏன்னா ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனும் நீச்சம், 6ஆம் அதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல நீச்சம். இது விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தினாலுமே இந்த கிரகங்கள் நீச்சமாகும் போது உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கும். குறிப்பா நோய் எதிர்ப்பு சக்தி குறையிற அமைப்பை கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. முதல் 18 நாட்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகளை கொடுக்காது. 18ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா குருவுடைய பார்வை செவ்வாய் மீது இருந்து மறைய ஆரம்பிக்கும் 18ஆம் தேதி குரு அதிசார பயிற்சியான பிறகு. அதே மாதிரி குரு உச்சமாற மாதம்ங்கிறதுனால எப்படியும் சமாளிச்சிருவீங்க. எவ்வளவு குழப்பம், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி பலமா இருக்கார், உச்சமாறார். உங்க ராசியிலேயே இருக்கும் சனி பகவானும் இயல்புக்கு மாறி அமைப்பு வக்ரகதியில இருக்க. அதனால எல்லாத்தையும் சமாளிக்கிற தன்மை உங்களுக்கு வரும். இருந்தாலும் உடல் ரீதியா சற்று சிரமத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள், மர்ம உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பல்வலி, பல் சார்ந்த உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு தலைமுடி அதிகம் கொட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முகத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். முகத்துல ஒரு சிலருக்கு காயங்கள் கூட ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவை. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு தூக்கமின்மைங்கிற பிரச்சனை வரலாம். அடுத்து இந்த மாதத்துல ஆன்மீக சிந்தனையை அதிகப்படுத்துறது, ஆன்மீகத்துல உங்களை ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய தான தர்மங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆன்மீகத்துல முழுக்க முழுக்க உங்களை ஈடுபடுத்திக்கிறது மூலமா சுப பலன்கள் அதிகம் நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த வகையில சுப மாற்றங்கள் பண்றது, பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றது, அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சாதகமா இருக்கு. பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியங்கள் கிடைக்கும். அடுத்து காதல் உறவுல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இந்த மாதத்துல புத்தி தெளிவு கிடைக்கும். தெளிவா பிளான் பண்றதுக்கு, ஒரு விஷயத்த சரியா யோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா ஆன்மீக சிந்தனை இந்த மாதத்துல அதிகரிக்கும். ஏன்னா சந்திரனுடைய வீட்டுல குரு பகவான், பஞ்சமஸ்தானத்து குரு உச்சம், கேது சுக்கிரன் இணைவு, இது எல்லாமே உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலத்தை கொடுக்கும். அடுத்து இந்த மாதத்துல தாயுடைய உடல் ஆரோக்கியம், தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், தந்தையோட உறவு நிலை, தாய் வழி உறவு நிலை, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. தாய் வழி உறவுகள், தாய் மாமன் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து இந்த மாதத்துல தொழில் உத்தியோகத்துல பெரிய அளவுல குழப்பமான நிலை எதுவும் இருக்காது. பெரிய அளவுல தடுமாற்றங்கள் எதுவும் இருக்காது. முதல் 18 நாட்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதன் பிறகு குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருந்து நகருது. இருந்தாலும் பெரிய அளவுல தொந்தரவு எதுவும் இருக்காது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி குரு உச்சம். தொழில் உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். ஒரு சிலருக்கு திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சி கூட இருக்கும் தொழில் உத்தியோக ரீதியா. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்துக்கு மாற்றம் செய்வாங்க. இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும், நடக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும். தொழில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க முயற்சி பண்ணா நிச்சயமா வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு சும்மா இருக்கிறதுக்கு மனசு ஒத்துக்காது. ஏதாவது ஒரு உத்தியோகம் பார்க்கணும், நம்ம ஒரு வேலை செய்யணும், ஒரு தொழில் பண்ணணுங்கிற மனநிலையை கொடுக்கும். உத்தியோகத்துக்கு இந்த மாதம் சிறப்பு. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்க ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா தாராளமா நீங்க நம்பி தொழிலை தொடங்கலாம். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் வக்ரகதியில இப்போதைக்கு உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனா அடுத்த ஒரு 2 மாதத்துல சனி பகவான் திரும்பவும் ஜன்ம சனிய துவங்கிடுவார் வக்கர நிவர்த்தியான பின்பு. அதனால எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்க கூடாது. ஏழரை சனி விலகுற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா சனியுடைய 10ஆம் பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது பதியும். இது தொழில் உத்தியோகத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஜன்ம சனி என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும், நமக்கு சோதனைகளை கொடுத்தாலும் நிறைய விஷயங்களை இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல தான் நம்ம கத்துக்க முடியும். உங்களுக்கு ஜனன கால ஜாதகத்துல தசாபுத்தி சாதகமா இருந்தா இந்த ஜென்ம சனி உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும். உங்களுக்கு சில தடங்கல்களை கொடுத்து அனுபவ பாடங்களை கொடுத்து வளர்ச்சி அடைய வைக்கும். தசாபுத்தி சரியில்லாம இருந்தா அந்த ஜென்ம சனி அனுபவம்ங்கிற பெயர்ல உங்களை அதிகமா படுத்தும். அதனால புதிய தொழில் தொடங்குறவங்க உங்க ஜனன கால ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல விரய செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். கைமீறிய செலவுகள், வருமானத்தை தாண்டிய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே மீனராசிக்கு இப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கடன் சார்ந்த விஷயம், கடன் சுமையில இருக்கிறது, பொருளாதாரம் பத்தல, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, இப்படி ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலு கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வையும் விரயஸ்தானத்தின் மீது இருந்து விலகுது. சமசப்தம பார்வையா 11ஆம் பாவகத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். அதனால பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், அடுத்து ஏதாவது பெருசா நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு வரும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் நல்லாவே செய்வீங்க. ஆனா விரயத்தை பெருசா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. 12ஆம் இடத்துல ராகு இருக்கு. கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணுவோம். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத தண்டவிரய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாதத்துல செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்க பாருங்க. பயனுள்ள அர்த்தமுள்ள செலவுகளை மட்டும் செய்ய முயற்சி பண்ணுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல எதுலையும் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம், அல்லது கடன் சுமையில மாற்றத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியில நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கிற பணம் அவ்வளவு எளிமையா உங்க கைக்கு திரும்ப வராது. குடும்பத்தார்கிட்ட கூட கொடுக்கல் வாங்கல் தேவையில்லை. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம். புதன் பகவான் உச்சத்திலிருந்து உச்ச நிலையை விட்டு விலகி அஷ்டமஸ்தானம் 9ஆம் பாவகம்னு டிராவல் பண்ணுவார். சூரியன் புதன் இணைவு 8ஆம் இடத்துல இருக்கிறது புதாதித்ய யோகத்தை வலிமையா கொடுக்கும். ஆனா சூரியன் இங்க நீச்சமா இருக்கிறதுனால அவருடைய தன்மைகள் சற்று குறைந்திருக்கும். முதல் 18 நாட்களுக்கு மாணவர்களுக்கு பெருசா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. முதல் 18 நாட்களுக்கு கல்வி சார்ந்த வகையில வளர்ச்சிகரமான நிலை இருக்கும். ஆர்வம் படிப்புல அதிகமாவே இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். உங்களுடைய மனநிலை அடிக்கடி மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் நீங்க சமநிலையோட வச்சுக்கிட்டா போதும். பெரிய அளவுல மாணவர்களுக்கு குழப்பம் தடுமாற்றம்ங்கிறது இருக்காது. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.